வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, வந்து பச்சை மஞ்சள். இதை பச்சை மஞ்சள் வச்சு நல்லா பியூராக மஞ்சள் தூள் நம்மளே பண்ணிக்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து நம்ம பூசி குளிக்கிறதுக்கும் சரி, சாமி அபிஷேகத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அரைச்சி சாமிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த பச்சை மஞ்சள் வந்து நம்ம ஆன்லைன்லேயே கிடைக்கிறது நன்னா, இந்த இன்ஸ்டாமார்ட்லலாம் கிடைக்கிறது. இதை நம்ம தோல்லாம் சீவ போகிறதில்ல. நான் இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். எடுத்து வச்சுருக்கிறது வந்து ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கஸ்தூரி மஞ்சள், நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். அப்புறம் வசம்பு, இதை ஒரு வசம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது பச்சை கற்பூரம். அப்புறம் இது வந்து மறிக்கொழுந்து, இது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். என்ன பண்ணலான்னு முதல்ல சொல்கிறேன். இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள்லாம் வந்து நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நம்ம அரைச்சி வைக்கிற அந்த மஞ்சள் பொடி வந்து இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லா நல்லது. இது வந்து இந்த அந்த தோல் வறட்சி எல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வேர்வை நாற்றம், அப்புறம் வந்துட்டு நல்ல மணமாக இருக்கும். சருமத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த சன்டர்ன்லேருந்து நம்மளை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். சில பேருக்கு இந்த மஞ்சள் பூசிண்டா ரொம்ப அந்த கலர் வந்தால் பிடிக்காது. அவளுக்கு இது வந்து ச நம்ம வந்து வெளியில் போகாத போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சளில் நான் தோல்லாம் சீவ போகிறதில்ல. இது என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம நல்லா திருவின்றலாம். ஃபுல்லாக திருவிடலாம். எல்லா மஞ்சளையும் நான் அது மாதிரி திருவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அந்த வெயிலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். இது நல்லா இது மாதிரி துருவிட்டு நான் வெயிலில் வச்சிட போகிறேன். ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா மொட மொடன்னு மொறு மொறுன்னு ஆகிடும். அது நம்ம அப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா துருவிட்டேன். இது உங்களுக்கு வந்து இந்த பச்சை மஞ்சள் பதிலாக உங்களுக்கு கஸ்தூரி மஞ்சள் இது மாதிரி கிடைச்சாலும் இது மாதிரி நீங்கள் துருவி காய வச்சுட்டுலாம். இது மாதிரி காய வச்சுட்டு மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணிட்டா நல்ல குளியல் பொடி ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இதில் வந்து இந்த மறிக்குழுந்தையும் நான் என்ன பண்ணிட்டேன்னா அதையும் இது மாதிரி ஊற்றுத்துண்டு இப்போ நான் வெளியே வெயிலில் கொண்டு போய் நல்லா காய வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு மூணு நாளில் நல்லா காஞ்சிரும். மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வெயிலில் வச்சுட்டேன். நல்லா சுக்க கா நல்லா காஞ்ச உடனே எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம்.
இந்த மஞ்சள்லாம் நல்லா சுக்கா காஞ்செடுத்து, இந்த நம்ம மறிக்கொழுந்து எல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா சுக்கா காஞ்செடுத்து நல்லா பார்த்து எல்லாமே தெரியும். கற்பூரம் இது கட்டியாகவும் கிடைக்கும் உங்களுக்கு, தூளாகவும் கிடைக்கும். நான் வந்து தூள் காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. இந்த அளவு நான் வந்து தூ கட்டியை வந்து அதில் போட்டுக்க போகிறேன், அளவு போட்டுக்க போகிறேன். அப்புறம் வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் இந்த வசம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதெல்லாம் வந்து ஒரு நசுக்கின்றேன் நான். இதையும் போட்டுக்கலாம். மிக்சியில் நல்லா மைய அரைச்சிடலாம். இந்த பச்சை கற்பூரத்தையும் இதில் போட்டுன்ற போகிறேன். கொண்டு உங்களுக்கு மே நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன்.
இந்த பச்சை கற்பூரம் வந்து இந்த ஸ்வீட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுறது.
நல்ல சுத்தமான மஞ்சள் தூள் வந்து மிக்சிலேயே அரைச்சிட்டோம். நல்லா மணமான மஞ்சள் பொடி சோறாக ரெடியாக எடுத்து இது நம்ம கோவிலுக்கு கொடுக்கறதுக்கு, ஆற்றுலேயே வந்து நம்ம சாமிக்கெல்லாம் குட்டி குட்டி விக்கிரகம்லாம் வச்சுருந்தோன்னா இதை அபிஷேகம் பண்ணுறதுக்கெலாம் இது ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல வாசனையாக இருக்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.